Audio Jungle.
K V K three astrologerின் காலை வணக்கம். இப்போ ஐபிஎல் மேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இலவசமாக தான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுக்கு வந்து நானோ என்னுடைய யூடியூப் சேனலோ பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் K V K three astrologer அப்படிங்கிற பேரில் டெலகிராம் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்பும் நிறையா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் போய் மாட்டிக்கிறாமல் ரொம்ப கவனமாக இருங்க கவனமாக இருங்க. இது முற்றிலும் இலவச பதிவு மட்டுமே. Thank you. K V K three astrologerின் காலை வணக்கம். இப்போ நேற்று மேட்ச் பார்த்தோம்னா கேகேஆர் வெர்சஸ் எஸ்ஆர்ஹெச் எழுபத்தி ஓராம் மேட்ச்சு. இந்த மேட்ச்சில் வந்து நான் நிறையா டிப்ஸு கொடுத்துருந்தேன். அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு நல்லா வின் பண்ணியிருந்தாங்க. நேற்று அனுப்பியிருந்தாங்க. வின்னிங் ரிசல்ட்டு ஃபெயிலியர். ஆனால் நான் சொன்ன சுச்சுவேஷனை சொன்ன விதம் அதை வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு நிறையா பேர் நேற்று வின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க. அதுதான் நம்ம வீடியோ வந்து முழுமையாக கேளுங்க அப்படின்னு சொல்கிறது அதுதான். இப்போ நேற்று அப்படி சொல்லியும் ஒரு ஏழு பேர் நான் சொன்ன பதினாலு எஸ்ஆர்ஹெச் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண அப்படின்னு சொன்னதில் ஒரு ஏழு பேர் வந்துட்டாங்க. இப்போ என்ன அப்படி பார்க்கணும் அப்படின்னா, நேற்று என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, லெஃப்ட் ஹேண்டடு பேட்ஸ்மேனில் உள்ள லெஃப்ட் ஹேண்டடுக்கு சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். லெஃப்ட் ஹேண்டட் எடுங்க, ஆனால் பேட்ஸ்மேனில் வரக்கூடிய லெஃப்ட் ஹேண்டடுக்கு சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்று ஏ சர்மா டி ஹெட் அவங்க ரெண்டு பேருமே சிறப்பு இல்லை. அப்போ நீங்கள் டீமாக போடுறவங்க வந்து நீங்கள் வந்து அதை அவங்கள எடுத்துகிட்டு கூட அடுத்து வரக்கூடிய பிளேயர்ஸை நீங்கள் ஆடு பண்ணணும். இப்போ ஆர் திருப்பதி, ஹெச் கிளாசன் இவங்கெல்லாம் இருக்காங்களா, அவங்கள நீங்கள் தான் பார்த்துக்கிறணும். அதே மாதிரி நல்லா இது வரைக்கும் கடை கடைசியாக நல்லா பெஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ் யாரும் ஒழுங்காக ப்ளே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்று வீடியோ முழுமையாக கேட்டவங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். அதுதான் சொல்கிறேன், நீங்கள் வீடியோ முழுமையாக கேளுங்க. ஓட விட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு நாலு செகண்டில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். அந்த நாலு செகண்டை நீங்கள் ஓட விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. இப்போ A Sharma, T Head, S Narine இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக வந்து நல்லா விளாண்டக்கூடிய பிளேயர்ஸ். ஆனால் படிப்படியாக என்ன செஞ்சுட்டாங்க, அவங்களுடைய ஜாதகப்படி பார்க்கும்போது குறைஞ்சிட்டே வந்துருச்சு. அப்போ அன்றைக்கி நட்சத்திரம், அன்னைக்கு என்ன லக்னம், அதெல்லாம் பார்த்து தான் நம்ம கணிக்கிறோம். நேற்று சொன்னது கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் கரெக்டாக வந்துருச்சு. வின்னிங் ரிசல்ட்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ரிசல்ட் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட். அது எல்லா வீடியோலையும் நான் சொல்ல மாட்டேன். இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வீடியோ நம்ம சொல்லியிருக்கேன். ஒரு வீடியோவில் முப்பது சதவீதம் மட்டும் எடுத்துக்கிறேங்க, இன்னொரு வீடியோவில் ஒரு இருபது சதவீதம் மட்டும் எடுத்துக்கிறேங்க என்னுடைய கணிப்பை. மிச்சம் வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும் லைனை விட்டுக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ நீங்கள் வீடியோ முழுமையாக கேட்டால் தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிற புரியும். இருந்தாலும் நேற்று வின்னிங் ரிசல்ட்டு ஃபெயிலியர் தான். இப்போ பார்த்தோம்னாக்கா ஃபைனலுக்கு எஸ்ஆர்ஹெச் ஆர்சிபியும் போகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேற்று விளாண்டதெல்லாம் ரொம்ப படு மோசமான மேட்சாக தெரியுது எனக்கு. ஒருவேளை எப்படி மாறுதுன்னு தெரியல. ஆனால் சில நண்பர்கள் சொல்கிறாங்க ஆர்சிபி தான் இது வரைக்கும் கப்பு வின் பண்ணலை, அதனால் அதுக்கு தான் வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம சொல்லிடுறோம். எது நடந்தாலும் அதை நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த ஓவரால் மேட்ச்சில் பார்க்கும்போது இந்த ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன பிளேயர்ஸு நல்லா தான் விளாண்டுருக்காங்க, ரிசல்ட்டும் வந்திருக்கு. அப்படி ரிசல்ட் ஃபெயிலியர் ஆனாலும் நல்லா விளாடக்கூடிய பிளேயர்ஸு அதெல்லாம் வந்துடும், எப்படி இருந்தாலும் வந்துடும். சரி பார்ப்போம், நீ இருக்கக்கூடிய ஒரு மூணு மேட்ச் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் அப்படின்னு சொல்லிவிட்டேன். அதை வந்து நீங்கள் ஒரு கமெண்ட் போட போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன கொஸ்டின் கேட்க போகிறீங்களோ அது சம்மந்தமாக யாரும் கமெண்ட் போட்டிருக்காங்களா, அதுக்கு என்ன பதில் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருங்க. ஏன்னா ஒரே கேள்வியை ஒரு பத்து பேர் கமெண்டில் போடுறீங்க, அப்போ நான் டெலிட் தான் பண்ணுறேன் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெருசாக வந்து டைம் வித்தியாசம் வராது. ஏன்னா எல்லா அகமதாபாத்தாக இருந்தாலும் டெல்லியாக இருந்தாலும் எங்கிட்ட கன்னியாகுமரியாக இருந்தாலும் எல்லாமே ஒரே டைமிங் தான். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வித்தியாசம் வரும், மற்றபடி ஒன்றும் பெருசாக சேஞ்சஸ் வராது. அதெல்லாம் போய் கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காது, அது உங்களுக்கு டைம் வேஸ்ட்டு. நானும் வந்து பதில் பண்ண முடியாது. இப்போ அடுத்த மேட்ச் வேர்ல்டு கப்புனா உங்களுக்கு யூஎஸ்ஏ அந்த மாதிரி அங்கிட்டு போயிடுறாங்க. அப்போ நம்ம இந்திய நேரப்படி அங்கே மாறும். அது வேணால் சொல்லலாம் நீங்கள் வேறு. ஏன்னா அங்கே நிறையா மாற்றங்கள் வரும். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎம்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமிங் வேறு மாதிரி மாறும். அது அதுபடி பார்க்கணும் அந்த மேட்ச்சு. அதுக்குமே நான் வந்து இந்தியா விளாடக்கூடிய மேட்சை மட்டும்தான் நான் வீடியோ பதிவு பண்ண போகிறேன். மற்ற மேட்ச் நான் பதிவு பண்ண போகிறதில்ல, அதை ஏற்கனவே வீடியோவில் சொல்லிட்டேன். சரி, இன்றைக்கி மேட்ச் என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி எழுபத்தி ரெண்டாவது மேட்ச்சு ஆர்ஆருக்கும் ஆர்சிபிக்கும் நடக்குது. இப்போ ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் எஸ் சாம்சன் கேப்டனாகவும் ஆர்சிபியில் ஃபாப் டூ பிளஸிஸ் கேப்டனாகவும் இருக்காங்க. லாஸ்ட் மேட்ச் விளாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட் எடுத்தேன்னு சொல்ல போகிறேன். இப்போ ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா விசாக நட்சத்திரம். இன்றைக்கி வந்து முருகனுக்கு உகந்த நாள் அப்படி தான் இன்றைக்கி பார்க்க வேண்டியிருக்கு. கோயிலுக்கு இப்போ தான் போயிட்டு வந்தேன், வந்துட்டு தான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குரு வந்து லக்னத்துக்கு ஏழில் போய் அஸ்தமனம் ஆகியிருக்காரு. சுக்கிரன் அந்த இடத்துல வந்திருக்காரு. சுக்கிரன் அஸ்தமனம், சூரியன் மட்டும்தான் இருக்கார். அவர் எந்த பாதிப்பும் இல்லாத இருக்கார். இப்போ நம்ம அது இந்த மூணு கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகத்தை எடுக்கணும். நட்சத்திரத்தோடு சேர்ந்த கிரகங்களையும் பார்க்கணும், நட்சத்திரத்தை பார்க்கக்கூடிய கிரகங்களையும் பார்க்கணும், நட்சத்திரம் பார்க்கணும், அது எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கணும், அந்த கிரகம் எந்தெந்த இடத்த பார்க்குதுன்னு பார்க்கணும், இன்றைக்கி ஜெர்சி கலர் என்னென்னு பார்க்கணும், அந்த பிளேயர்ஸுடைய ஜெர்சி நம்பர் என்னென்னு பார்க்கணும், லக்னம் வந்து எ எதில் ஆரம்பிக்குது. இப்போ அனுசம் மூணாம் நட்ச மூணில் ஆரம்பிக்குது லக்னம், அனுசம் மூணாம் பாதத்தில் ஆரம்பிக்குது, அதுலேருந்து எவ்வளோ தூரம் போகும், இவ்வளோ விஷயங்கள்லாம் பார்த்து இப்போ நான் சொன்னது வந்து ஒரு ஏழு எட்டு பத்து பர்சன்ட் தான். இன்னும் தொண்ணூறு சதவீதம் இதில் பார்க்க வேண்டியிருக்குது. ஒவ்வொரு பிளேயருக்கும் அப்படி பார்க்கணும். அப்படிலாம் பார்த்து நம்ம கணிச்சு சொல்லியும் சில நேரங்களில் ரொம்ப மிஸ் ஆயிடுது. அப்போ டிப்ஸு அப்படின்னு கொடுக்குறதுல நீங்கள் பிளேயர்ஸ் அப்படி ஓரம் கட்டி வச்சுட்டு டிப்ஸில் என்ன சொல்லியிருக்கணும் அதை வச்சு நீங்கள் கணிச்சு அந்த மாதிரி டீம் போடுற மாதிரி பார்த்துக்கிறங்க. அப்படி தான் நிறையா பேர் போட்டுக்கிட்டு வராங்க. புதுசாக வரக்கூடிய சப்ஸ்கிரைபருக்கு அது விஷயங்கள் தெரியலை.
இனிமேல் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. இப்போ லக்னம் என்னென்னு பார்த்தோம்னா நேற்று நேற்று நடந்த அதே ஸ்டேடியம் தான். உங்களுக்கு ஸ்டேடியத்தை பற்றி தெரியும், அதையும் பார்த்துக்கிறங்க. லக்னம் வந்து விருச்சிக லக்கணத்தில் ஒரு மணி நேரமும் அடுத்த முப்பது நிமிஷம் வந்து தனுசு லக்கணத்தில் போகுது. செகண்ட் இன்னிங்ஸு தனுசு லக்கணத்தில் ஒரு மணி நேரமும் மகர லக்கணத்தில் முப்பது நிமிஷமும் நிற்கிது செகண்ட் இன்னிங்ஸு. இன்றைக்கி ஒரே நட்சத்திரம் தான், குரு தான். சந்திரன் வந்து குரு நாலாம் பாதத்துக்கு போனால் தான் விருச்சிகத்துக்கு வருவார். மூணாம் பாதத்தில் முடிஞ்சிருது. ரெண்டாம் பாதத்தில் ஆரம்பித்து விசாகம் ரெண்டாம் பாதத்தில் ஆரம்பித்து விசாகம் மூணாம் பாதத்தில் முடிஞ்சிருது. அதனால் அந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் மேட்ச்சு சுச்சுவேஷன் சொல்லிடுறேன். பிளேயர்ஸ் வந்து ரொம்பலாம் சொல்லலை, ரெண்டு டீமுக்கும் சேர்த்து மொத்தமாகவே பதினாலு பேர் தான் சொல்ல போகிறேன். அந்த பதினாலு பேர்லேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நேற்று பெஸ்ட்டு பிளேயர்ஸு சொல்ல விட்டுட்டேன், இன்றைக்கி பெஸ்ட்டு பிளேயர்ஸு சொல்கிறேன். எப்படி சொன்னாலும் அந்த பதினாலு பேருக்குள்ளே வந்துடுவாங்க, அப்படி எடுத்துக்கிறேங்க. இப்போ ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால், இப்போ ஆர்ஆரில் வந்து Y Jaiswal, T K Cadmore, S Samson, R Parag, D Jurel, R Powell, R Ashwin, T Boult, S Sharma, N Burger, A Khan, T Ferreira அவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸு. ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் Virat Kohli, Faf du Plessis, R Patidar, C Green, T Karthik, G Maxwell, M Lomror, Y Dayal, K Sharma, M Siraj, L Ferguson, Swapnil Singh இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸு. இப்போ ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ண யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தோன்னா S Samson, R Parag, T Jurel, R Powell, S Sharma, N Burger இவ்வளோ எடுத்துக்கலாம். ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் V Kohli, F Faf du Plessis, R Patidar, C Green, G Maxwell, Y Dayal, K Sharma, L Ferguson இவங்களை எடுத்துக்கலாம். இப்போ இதே தான் அப்படியே பெஸ்ட்டு பிளேயர்ஸும் இவங்க பதினாலு பேர் தான். இப்போ மொத்தம் வந்து பதினாலு பேர் சொல்லியிருக்கேன். பெஸ்ட்டு பிளேயர்ஸும் இந்த பதினாலு பேர் தான். இதிலேருந்து எப்படியும் ஒரு எட்டு பேர் ஒம்பது பேர் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் வந்துடுவாங்க. இப்போ மேட்ச் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுது அப்படின்னா பண்ணி ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணுது அப்படின்னா ஒய் ஜெய்ஸ்வால், டி கே கேட்மோர் அவங்க ரெண்டு பேருக்குமே ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் சரி, ஆர்ஆர் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்து விட்டேன். ஆனால் நீங்கள் டீமாக போடுறவங்க அதை எடுத்துக்கிறங்க, எடுத்து போடுறோன்னா போட்டுக்கிறங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே சிறப்பு இல்லை. இந்த இன்னைக்கு நட்சத்திரம் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் சிறப்பு இல்லை. அவங்கள எடுத்துகிட்டு தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒய் ஜெய்ஸ்வால் கொஞ்சம் லேட்டாக ஒரு வேளை லைனப்பை மாற்றினாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆர் பராக், டி ஜூரல் இவங்கெல்லாம் இறக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சாவது ஆளாக ஆறாவது ஆளாக ஒய் ஜெய்ஸ்வால், டி கேட்மோர்லாம் இறக்குனாங்கன்னா அவங்களுடைய ரேஞ்ச் வேறு. கரெக்டாக புரிஞ்சுக்கிறங்க, லைனப்பை பார்த்துக்கிறங்க. ஃபஸ்ட்டு ஓப்பனராக ரெண்டு பேரும் இறங்குனாங்கன்னா சிறப்பு இல்லை. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் அவங்களுக்கு. இப்போ R Parag, T Jurel, S Samson இவங்கெல்லாம் மூணு பேரும் ப்ளே பண்ணிவிட்டு நாலாவது ஜெய்ஸ்வால் இறக்கி அஞ்சாவது டி கே கேட்மோர் அவர் கேட்மோர் அவரை இறக்குனாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லாயிருக்கும். அதையும் நல்லா கரெக்டாக புரிஞ்சுக்கிறங்க.
ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறதுல ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே ஒன்று அல்லது ரெண்டு விக்கெட் விழுந்துடும். நேற்று மேட்ச் மாதிரி தான் நல்லா விளாடக்கூடிய பிளேயர்ஸு. ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் நல்லா பெஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ் யாரும் விளாட போகிறதில்ல, அதை புரிஞ்சுக்கிறங்க. ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லை. லாஸ்ட்டாக எப்படி விளாண்டாங்களோ அதை விட இன்னும் சிறப்பாக தான் விளாட்ற மாதிரி இருக்கும். இப்போ ஜி மேக்ஸ்வெல், சி கிரீன் இவங்கெல்லாம் கூட நல்லா பெஸ்ட்டாக ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஜி மேக்ஸ்வெல்லாம் நல்லா விக்கெட்டு ப்ளஸ் ரன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஸ்கேட்ச் பிடிப்பார், அந்த மாதிரி கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இப்போ மொத்தத்துக்கு பதினாலு பேர் சொல்லியாச்சு. மறுபடியும் வேணால் ஒரு தடவை சொல்லிடுறேன். எஸ் சாம்சன், ஆர்ஆர் பொறுத்த வரைக்கும் S Samson, R Parag, D Jurel, R Powell, S Sharma, N Burger. R C B side V Kohli, F du Plessis, R Patidar, C Green, G Maxwell, Y Dayal, K Sharma, L Ferguson. இவங்க பதினாலு பேர் சொல்லியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு இல்லை மூணு விக்கெட் விழுவும். அதுக்கப்புறம் கொஞ்சம் விக்கெட் ஸ்லோவாகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் விக்கெட் விழுகாது, கொஞ்சம் ரன்னும் பெருசாக வராது, அப்படி இருக்குது. செகண்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் அது அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு ஆர்ஆர் ஃபீல்டிங் பண்ணால் ஒய் ஜெய்ஸ்வால், டி கேட்மோர் அவங்களுக்கு சிறப்பு இல்லை. ஆனால் அதுவே வந்து ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால் விராட் கோலி, பாப் டு பிளஸிஸ் அவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இப்படி தான் இருக்குது இன்றைக்கி மேட்ச்சு. நாளைக்கு மேட்ச்சு நாளைக்கு மேட்ச் இல்லை, நாளை கழிச்சு என்ன மேட்ச்சுங்கிறத பார்த்து பதிவு பண்ணி வீடியோ பதிவு பண்ணி போட்டுறேன். இதில் பெஸ்ட்டு பிளேயர் சொல்லியாச்சு, மேட்ச்சு சுச்சுவேஷன் சொல்லியாச்சு. எந்த அணி வின் பண்ணுது அப்படின்னா ஆர்சிபிக்கு தான் தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆர்சிபி வின் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேங்க. Thank you.